நாகர்கோவில் மாவட்டத்தில் உள்ள கோயில்களில் அன்னதானம் நடைபெறும். ப்ளீஸ் ராஜா எம் கமாண்ட்ஸை பண்ணுங்க. அத்தான் ஏன் அத்தான் என் சமானம் படி என் சி காமானம் படிக்க முடியும். கடை வீதிகள் நான்கு புறமும் நீண்ட தெருவினை கொண்டு அமைக்கப்பட்டிருக்கும். ரொம்ப முக்கியம். இடுப்பை பிடிக்கணுமா? இடுப்பில் கட்டணும். அம்மா என்ன தங்கம்? அவன் தங்கச்சி பையனுக்கு காய்ச்சல் உடம்பு முடியாமல் இருந்தான். திடீர்னு பயந்து ஓடி வந்துட்டான்.
இந்த வழியினால இருக்குமா?
சரி தூக்க சொல்லிட்டான்.
அப்போ வரையறது வரலாற்று பயன்படுத்துகிற
சரி அப்படி தூக்கியிருக்கேன். நல்லா பயந்துட்டான். இதை அப்போ அப்பாட்ட படுக்க வச்சுருக்கான். அவன் நைட்டு இப்படி தூக்கத்தில் அப்படியே எழுந்திரிச்சு நடந்துருவான், உடம்பு சரியில்லைன்னா. சரி தங்கம், நான் லைவை முடிச்சுக்கிறேன். நேரம் ஆயிடுச்சு. எங்கிட்ட லைவில் வந்து அன்பாக பேசிய அனைத்து இனிய உறவுகளுக்கும் எனது இனிய இரவு வணக்கம்.
இங்க பாரு, இங்க வர.
நன்றி. மறுபடி நாளை சந்திப்போம். பாய்.